ஓலக்கம் சூழ்ந்த உலப்பிலி தேவர்கள் பாலொத்த மேனி பணிந்து அடியேன் தொழ மாலுக்கும் ஆதிப் பிரமற்கும் ஒப்பு நீ ஞாலத்து நம்மடி நல்கிடு என்றானே. இறைவனின் திருக்கோலத்தை அடியவர்களும் இறப்பில்லாத தேவர்களும் சூழ்ந்து நிற்க பால் போன்ற வெண்ணீறு அணிந்த அவனின் திருவுடலைப் பணிந்து அடியவனாகிய யான் தொழுது நிற்கும் போது காக்கும் தொழிலைச் செய்யும் திருமாலுக்கும் படைக்கும் தொழிலும் தொழிலை செய்யும் பிரமனுக்கும் நீ சரிசமானவன். ஆகையால் உலகிற்குச் சென்று எமது திருவடியின் அருளை அனைவர்க்கும் வழங்கிடுக என்று இறைவன் எனக்கு அருளினான். Lying prostrate, I adored the milk-hued one, while countless devas stood around in melting prayers, lost. Then spoke the Lord to me, To Mal and Iron are you equal. Be it yours to give the world the grace of my feet. வானவர் என்றும் மனிதர் இவர் என்றும் தேனமர் கொன்றைச் சிவனருள் அல்லது தான் அமர்ந்தோறும் தனித் தெய்வம் மற்றில்லை ஊனமர்ந்தோரை உணர்வது தானே. தேவர்கள் என்றும் மனிதர்கள் என்றும் ஆன்மாக்கள் இருப்பது தேன் நிறைந்த கொன்றை மலர் மாலையைச் சூடியிருக்கும் சிவபெருமானின் திருவருளினாலே அன்றி வேறில்லை. அச்சிவபெருமான் அருள் இல்லாமல் தானாகவே இருந்தவர்கள் என்றும் தனியொரு தெய்வம் என்றும் வேறு எதுவும் இல்லை. அப்படிப்பட்ட இறைவனே உயிர்களின் உடலுக்குள்ளும் இருக்கின்றான் என்பதை உணர்த்துவதுதான் உணர்வதுதான் பிறவியின் உண்மையான பயனாகும். None rarer than the golden flower decked Shiva, not devas, not humans, no other god could dwell in the silent caverns of our selves. Other gods we worship are but time bound and go as they came. சோதித்த பேரொளி மூன்று ஐந்து என நின்ற ஆதிக்கண் ஆவது அறிகிலர் ஆதர்கள் நீதிக்கண் ஈசன் நெடுமால் அயன் என்று பேதித்து அவரைப் பிதற்றுகின்றாரே.
ஒதுக்கிவிட்டு ஜோதி பிழம்பான சிவமே படைத்தலில் பிரம்மன், காத்தலில் திருமால், அழிப்பதில் ருத்ரன் எனும் மூவராகவும் அவர்களோடு அருளலில் மகேஸ்வரனாகவும் மறைத்தலில் சதாசிவனாகவும் ஆக ஐந்து பேராக நின்று அந்த தொழில்களைச் செய்து வரும் அந்த சிவமே ஆதியிலிருந்து இருக்கின்ற பரம்பொருள் என்பதை அறியாத மூடர்கள் அவர்கள் செய்யும் தொழிலை வைத்து அவர்களை வேறு வேறு தெய்வங்களாக கருதி கொண்டு அவர்களில் யார் பெரியவர் யார் சிறியவர் என்று சண்டையிட்டுக் கொண்டு புலம்புகின்றார். Earthly beings think of all the various forms to be separate entities. Alas, do they know all are manifestations of the one God, who is the glowing effulgence. Thus do they see him as Isha, Mal and Ayan, not knowing that it was the sound and light of Shiva that leapt first and came out as the three.
பரத்திலே ஒன்றாய் உள்ளாய்ப் புறமாகி வரத்தினுள் மாயவனாய் அயன் ஆகி தரத்தினுள் தான் பல தன்மையன் ஆகி கரத்தினுள் நின்று கழிவு செய்தானே. பரம்பொருள் என்பதில் ஒன்றானவன் ஆகவும் உயிர்களுக்கு உள்ளும் வெளியிலும் இருப்பவனும் ஆன்மா மா தவம் செய்த செய்து பெற்ற வரத்தினால் திருமாலாகவும் பிரமனாகவும் தவம் செய்த தகுதிக்கு ஏற்ப வெவ்வேறு விதமான தரங்களில் பலவித தன்மைகள் கொண்ட தெய்வங்களாகவும் செய்கின்ற தொழில்களில் பலவித தெய்வங்களாக நின்று அருளுகின்றவன் சதாசிவமூர்த்தியாகிய ஒருவனே. He is the inner self in the conscious space. He is the Mal and Ayan in the outer actions. He be the various concepts in all aspects. Thus he stayed cleansing the beings, making them perfect.
தானொரு கூறு சதாசிவன் எம் இறை வானொரு கூறு மருவியும் அங்குளன் கோனொரு கூறுடல் உள் நின்று உயிர்க்கின்ற தானொரு கூறு சலமயனாமே. எமது இறைவனே ஞான சக்தியை ஒரு பாகமாகக் கொண்டு சதாசிவமாக இருக்கிறான். அவனே வானத்து தெய்வ உருவங்களாக மருவி உள்ளான். உலகங்கள் அனைத்திற்கும் தலைவனான அவனே அவ்வுலகங்களில் இருக்கும் அனைத்து உயிர்களின் உடல்களுக்குள்ளும் ஒரு பாகமாக இருந்து கொண்டு உள்ளிருந்து அந்த உடலை இயக்கும் உயிர் சக்தியாகவும் உள்ளான்.
இப்படி அனைத்திலும் ஒரு பாகமாக இருக்கும் சிவமே அனைத்தின் தன்மைகளிலும் கலந்து நின்று அனைத்துமாக இருக்கிறான். As one portion having Uma, he is Sadashiva. As one part, he is manifested as various gods. Being the leader of all worlds, he is part of the beings. Kindling from within, the, he activates the body.